உங்கள் குடும்பத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ கவலைப்படுகிறீர்களா? இந்த ஜெபத்தில் இணைந்து கொள்ளுங்கள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். புனித யோசேப்பே, இயேசுவின் வளர்ப்பு தந்தையே, நீர் மரியாளையும் இயேசுவையும் காப்பாற்றியது போல் என் குடும்பத்தையும் காத்தருளும். நீர் நேர்மையாக உழைத்தது போல் என் வேலையிலும் உழைப்பிலும் ஆசீர்வதியும். நீர் கஷ்டங்களை தைரியமாக எதிர்கொண்டது போல் எனக்கும் பலத்தையும் நம்பிக்கையையும் தாரும். என் வீட்டை உம் பாதுகாப்பில் ஒப்படைக்கிறேன். என் குடும்பத்தை உம் கரங்களில் விட்டுவிடுகிறேன். என் எதிர்காலத்தை உம் வழிகாட்டுதலில் தருகிறேன். இயேசுவிடம் என்னை கொண்டு செல்லும். உம் பரிந்துரையால் என் வாழ்வை மாற்றும். குடும்பங்களுக்கான ஆசீர்வாதம். ஒவ்வொரு குடும்பத்திலும் அமைதியும் அன்பும் நிலவட்டும். கணவன் மனைவி இடையே புரிதலும் பொறுமையும் வளரட்டும். சண்டைகள் குறைந்து சந்தோஷம் பெருகட்டும். பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதம். எல்லா பிள்ளைகளும் படிப்பில் சிறந்து விளங்கட்டும். அவர்கள் ஆரோக்கியமாக வளர நல்ல வழியில் நடக்கட்டும். தீய செல்வாக்குகளிலிருந்து காக்கப்படட்டும். வீடுகளுக்கான ஆசீர்வாதம். ஒவ்வொரு வீடும் சமாதானத்தின் இடமாக மாறட்டும். திருட்டும் ஆபத்தும் தீமையும் நெருங்காமல் இருக்கட்டும். இயேசுவின் சமூகம் எல்லா வீடுகளிலும் நிலைக்கட்டும். வேலை மற்றும் பொருளாதாரத்திற்கான ஆசீர்வாதம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் வளர்ச்சியும் வரட்டும். கடன் தொல்லைகள் தீர்ந்து பண நெருக்கடிகள் நீங்கட்டும். எல்லோருக்கும் நேர்மையான வழியில் வருமானம் கிடைக்கட்டும். புனித யோசேப்பே, என் முயற்சிகளை ஆசீர்வதிக்க இயேசுவிடம் வேண்டிக்கொள்ளும். நான் செய்யும் வேலை வெற்றியடைய, என் திட்டங்கள் நன்றாக நடக்க, என் உழைப்பு பலன் தர வேண்டிக்கொள்ளும். என் வாழ்க்கை நல்ல திசையில் மாற, முன்னேற்றம் வர, என் குடும்பத்தின் நிலைமை மேம்பட இயேசுவின் ஆசீர்வாதம் பொழிய வேண்டிக்கொள்ளும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்க, தொழில் செய்பவர்களுக்கு லாபம் வர, எல்லோருக்கும் போதுமான வசதி வர உம் பரிந்துரையால் வழி திறக்க வேண்டிக்கொள்ளும். என் ஒவ்வொரு அடியிலும் உம் வழிகாட்டுதல் இருக்கட்டும். இயேசுவிடம் என்னை இணைத்து வையும். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும்.
விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.